ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கும் காலம் இது. இதுவரை எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் மனதில் குழப்பத்துடன் இருந்தாய். ஆனால் இப்போது அந்த குழப்பம் விலகி உனக்கு தெளிவு பிறக்கும். கடந்த வாரத்தில் உன் மனதை நோகடித்த ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் வரும் வாரத்தில் உனக்கு கிடைக்கும். அந்த பதிலோடு உன் வாழ்க்கை புதிய மாற்றத்தை சந்திக்கும். நல்ல விதத்தில் அனைத்தும் மாறும். நான் உன் வாழ்வை மெதுவாக மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்பதை நீ உணர்கிறாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் அதை பார்த்து துயரப்படுகிறார்கள். பிள்ளையே, நீ எப்போதும் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நினைத்து கொண்டு இருக்கிறாய். இப்போது கொஞ்சம் நீயும் மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சியே அவர்களின் அமைதிக்கு மூலமாகும். நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது.
பிள்ளையே, உன் வாழ்வில் நீ அனுபவித்த துன்பங்களும் துரோகங்களும் உன் மனத்தின் ஆழத்தில் இன்னும் பதிந்திருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். அந்த வலி உன் இரவுகளிலும் நிம்மதியை கெடுத்து வாட வைக்கிறது. ஆனால் பிள்ளையே, இனி அந்த காயங்களை நான் ஆற்றுவேன். உன் இதயத்துக்கு நான் மருந்தாக இருப்பேன். உன் கண்ணீரை நான் துடைப்பேன். உன் உயிரில் அமைதி மலரச் செய்வேன். இன்று இரவு நீ உறங்கும் போது என் அருள் உன் மனதைச் சுற்றி ஒளியாக பரவட்டும். அந்த ஒளி உன் காயங்களை நிம்மதியாக ஆற்றட்டும். இனி எந்தக் கஷ்டமும் எந்தத் துரோகமும் உன் வாழ்வில் குறுக்கே வராது. உன் பாதை என் அருளால் சுவாசத்தோடு கலந்திருக்கட்டும். முன்னேற்றத்திற்கான வழியை கையில் எடுத்து முயற்சி செய். கடந்த காயங்களை மறந்துவிடு. வரவிருக்கும் எதிர்காலத்திற்காக உன் வாழ்க்கையை புதிதாக மாற்றி அமைத்து வா. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன். உன்னுடைய கவலைகளை தூர எறி. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு அடி எடுத்து வைத்த நொடி முதல் உன்னை பாதுகாக்க வருவேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வேன். உன் மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவன் நான். கர்ம வினை கசக்கி எடுத்தாலும் என் கரங்கள் கவசமாக நிற்கையில் கவலை ஏதும் தேவை இல்லை உனக்கு. யாமிருக்க பயமேன்? பிள்ளையே, ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நல்லதை தரும். பயம், சந்தேகம், கவலை நீங்கும். உன் உள்ளம் அமைதியால், நம்பிக்கையால், மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எங்கு சென்றாலும் உறுதியுடன் தெளிவுடன் முன்னேறுவாய். எதிர்காலத்தின் தடைகளையும் நீ எளிதாக கடந்து செல்வாய். உனக்கு நன்மையே நடக்கும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த பிரச்சனையையும் நீ தாண்டி செல்வாய். மனதில் சந்தோஷம், நிம்மதி, பாதுகாப்பு அனைத்தையும் நீ உணர்வாய். வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் உனக்கு நல்ல அனுபவமாக மாறும். நீ மகிழ்ச்சியுடன் பயமின்றி முன்னேறுவாய். பிள்ளையே, ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அதை பற்றி கவலைப்படாதே. அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்பதே அதன் அர்த்தம். நான் உன்னை சோதிப்பேன், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் பொறுமையும் நம்பிக்கையும் தான் உன்னை வெற்றியிலும் மகிழ்ச்சியிலும் கொண்டு போய் சேர்க்கும். நீ நிம்மதியோடு இரு. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. இன்று முதல் நல்லதே நடக்கும். எல்லாம் மாறும். உன் இன்றைய நிலைமை நிழல் போல விலகி ஒளிமயமான அழகான வாழ்க்கை உன்னை வந்தடையும்.
கவலைப்படாதே, கலக்கமடையாதே, உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் வாழ்வை ஊரே வியக்கும்படியாக உயர்த்துவேன். கந்தனின் வாக்கு ஒருபோதும் தவறாது. உனக்காக விதிக்கப்பட்ட நல்லது நிச்சயம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு முன்னேறு. பிள்ளையே, நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். யார் மூலம் உனக்கு துன்பம் வந்தபோதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் துன்பத்தை வென்று கொண்டிருக்கிறாய். உன் மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட மேல் ஒட்டவிடமாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டிருக்கிறது. எதை நினைத்தும் கலங்காமல் கண்ணுறங்கு. உன் உறக்கம் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிக முக்கியமானது. உனக்கான நல்ல நேரத்தை மிக அருகில் கொண்டு வந்துவிட்டேன். நீயும் தயாராக இருக்கிறாய். எவ்வளவு கண்ணீர் வடித்து இருப்பாய், எவ்வளவு தன்னம்பிக்கை கொண்டிருந்தாய், எவ்வளவு முயற்சிகள் செய்தாய். அது அனைத்திற்கும் பலன் கைமேல் தருவேன். இன்று நன்றாக கண்ணுறங்கு. உன் உறக்கம் உனக்கு அவசியம். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். பிள்ளையே, உன் மனதில் தீயாய் எரிந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல் சம்பந்தமான பிரச்சினைகள் தீரும். ஆகாயம் போல் உயர்ந்த மனம் நீ பெறுவாய். நீருக்குள் மீன்கள் அழுவது போல் வெளியே தெரியாத உன் கண்ணீர் நிரந்தர புன்னகையாக நிச்சயமாக மாறும். நிலம் போல் பொறுமையை நீ வளர்த்து கொண்டாய். நீ நன்றாக இருப்பாய். விட்ட முயற்சிகளை மீண்டும் தொடங்கு. உன் வாழ்வை மாற்றும் நல்ல செய்தி ஒன்று வரும். வாய்ப்புகளும் பெருகும். இப்போது நீ நினைத்தாலும் புதிதாக ஒன்றை தொடங்க முடியும். எதையும் கற்றுக்கொண்டு வெற்றி பெற தேடல் வேண்டும். வாழ்வின் தேடல் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளையே, உன்னை பற்றிய கருத்துகள் பல முகங்களாக வரும். ஒருவரின் கண்களில் நீ தைரியசாலி, மற்றொருவரின் பார்வையில் கோழை. சிலருக்கு நீ வலிமையின் வடிவம், சிலருக்கு பலவீனத்தின் பிரதிபலிப்பு. சிலர் உன்னை நன்மையின் ஒளியாக பார்க்கிறார்கள், சிலர் கெட்டதின் நிழலாக பேசுகிறார்கள். சிலருக்கு நீ தாங்க முடியாத பாரமாக இருக்கிறாய், ஆனால் சிலருக்கு நீ ஆறுதலாகவும் அமைதியாகவும் இருக்கிறாய். இதையெல்லாம் புரிந்துகொள். மனிதர்கள் தங்கள் பார்வையின் அளவுக்கு மட்டுமே உன்னை மதிப்பார்கள். உலகமே ஒரே மாதிரி உன்னை வரையறை செய்யாது. அதனால் பிறர் பார்வையின் அளவுக்கு உன்னை சுருக்கிக் கொள்ளாதே. உன் உள்ளம் உண்மை என்று உணரும் வழியிலே பயணித்து விடு. ஏனெனில் அந்த உண்மையான பாதையில் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன்.
பிள்ளையே, நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் நிம்மதி மிக முக்கியம். உன் வெறுப்புக்கு முதலில் பலி ஆவது உன் நிம்மதி மட்டுமே. சிந்தித்து செயல்படு. ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார். அதன் பின் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்துதான் உன்னுடைய சந்தோஷம். உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும் தான். அதை சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்திற்குக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முகத்திற்குக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும்தான் இருக்கும்.
சிந்தித்து செயலாற்று. சர்வமும் நானே. எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று நினைத்து நீ கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. கவலை கொள்ளாதே. இன்று இல்லையெனில் நாளை. நாளை இல்லையெனில் மற்றொரு நாள். இதற்காக எல்லாம் புலம்பாதே. நம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியவை எல்லாம் தள்ளி தான் போகுமேதவிர கிடைக்காமல் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லா மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தனும் கிடையாது. துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம். உன்னுடைய வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொண்டாலே போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக நீ இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே உன் மனநிலையை மேம்படுத்து. சிந்தித்து செயலாற்று.
பிள்ளையே, நான் கொடுக்கும் வாய்ப்பை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன் மனதில் நற்சிந்தனைகள் எழ வேண்டும். சரியான சமயத்திற்காக உன்னை தயார்படுத்திக் கொண்டே இரு. வாய்ப்பை நான் தந்தவுடன் அதை சரியாக பயன்படுத்தி விடு. உன்னோடு நான் துணை இருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். பிறப்பின் நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு இலக்கு வேண்டும் அல்லவா? ஏதோ வாழ்ந்தாய், ஏதோ போனாய் என்று இல்லாமல் உலகத்துக்காக இல்லை என்றாலும் உனக்காக நீ வாழ வேண்டும். உன்னை நம்பி ஒரு உயிராவது உனக்காக இருக்கும் அல்லவா? அதற்காகவாவது நீ வாழ்க்கையை வாழ வேண்டும். பிள்ளையே, நீ வெகு நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த பிரார்த்தனைகளை நான் உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பும் காலம் திறக்கப் போகிறது. எப்போதும் உன் எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை தொடர்ந்து செய். அவை அனைத்தும் வெற்றியாகும். உன் அருகிலே நான் எப்போதும் நிழலாக இருந்து உன்னை எல்லா துன்பத்திலிருந்தும் காக்கிறேன். எனவே உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். எதற்கும் கவலைப்படாதே. என் அருள் உன் வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருக்கும்.
ஓம் சரவணபவாய நமஹ.